ரேட்டு கிடு கிடு கிடுன்னு ட்ராவல் ஆகி இன்றைக்கி வந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது வந்து இன்னும் அடுத்த ஐந்து வருடத்திலேயே ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை தொடுவோம் அப்படின்றது அடுத்த நெக்ஸ்ட் இலக்கா.
விளக்கேத்தும் எண்ணெய்னாலே
நக்ஷத்ரா.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
முதல்லலாம் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் தங்கத்தில் இம்பேக்ட் இருந்துச்சு. இன்றைக்கி வரும் காலங்களில் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாலே உடனே இங்கே தங்கத்தினுடைய இம்பேக்ட் ஆகுது. இந்த ஏறிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரீசன் ட்ரம்ப். பங்குச்சந்தையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துச்சுன்னு வைங்களேன், உடனே இம்பேக்ட் பண்ணுறது gold. வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கே தவிர எப்பயுமே வீழ்ச்சி பாதையில் தங்கம் இருந்ததே கிடையாது.
இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த நாலு நாள்லேயே நானூறு ரூபாய் பக்கத்தில் வந்துருச்சு.
நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் போகுது தங்கத்தினுடைய விலை. ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட். இப்போ இந்த எட்டு மாத காலத்தில் மட்டுமே முப்பத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு. ரேட்டு கிடு கிடு கிடுன்னு ட்ராவல் ஆகி இன்றைக்கி வந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது வந்து இன்னும் அடுத்த ஐந்து வருடத்திலேயே ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை தொடுவோம் அப்படின்றது அடுத்த நெக்ஸ்ட் இலக்கா.
வணக்கம். இன்று நம்முடன் gold guru சாந்தகுமார் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தங்கம் இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐந்து அப்படிங்கிற ஒரு விலையில வந்து எகிரி நிற்கிது. பத்தாயிரங்கிறது முன்னாடி அதுக்கெல்லாம் இன்னும் காலம் இருக்குப்பா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வெகு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த விலையேற்றத்துக்கு எதெல்லாம் காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
முதல்ல ஒரு விஷயத்தில் சொல்ல ஆசைப்பட்றேன். இதே நம்ம கலாட்டா நியூஸ் சேனலுக்கு போன ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி வரப்பயே அப்பயே நான் சொன்னேன், பத்தாயிரம் ரூபான்றது வந்து வெகு விரைவில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விஷயங்கள் எல்லாமே சொன்னோம். இப்போ எதனால் வந்திருக்கு அப்படின்னா பல்வேறு காரணங்களை ஒட்டி தான் gold ரேட் எப்பயுமே ஏறும் இறங்கும். ஏறும் இறங்குன்றது கம்மி தான், ஏறிக்கிட்டே இருக்கும். அது பங்குச்சந்தையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துச்சுன்னு வைங்களேன், உடனே இம்பேக்ட் பண்ணுறது gold. அப்புறம் வட்டி விகிதத்தை குறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே gold. ரியல் எஸ்டேட்டில் ஓவராலாகவே டவுன் ட்ரெண்டில் போகுது அப்படின்னாலும் gold வந்து இதாகிடும். எங்கேயாவது வேலைவாய்ப்பு இன்மை இருக்குது அப்படின்னாலும் gold. பொருளாதாரத்தில் மந்தநிலை ஏற்பட்டுச்சு, ரெசஷன் பீரியட் அப்படின்னாலும் கோல்டில் இம்பேக்ட் வந்துடும். இது போர் பதட்ட நிலை வந்தாலும் gold. ஆக மொத்தத்தில் கோ gold வந்து ஒரு குளோபல் கரன்சி. அது இன்றைக்கி நேற்று கிடையாது. ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ஈஜிப்டு, மெசபடோமியா, சைனா, இந்தியா போன்ற நாடுகளில் கலாச்சாரத்தோடு கலந்து அந்த காலத்துலேருந்து அதுக்கப்புறம் அரசர் காலத்தில் வந்து மன்னர்கள் அரசர்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து வந்து அப்போல்லாம் காயின்ஸ் எல்லாமே தங்கத்தில் வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி அப்படி வர்றதில் வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கே தவிர எப்பயுமே வீழ்ச்சி பாதையில் தங்கம் இருந்ததே கிடையாது. இந்த மாதிரி அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ எல்லாம் பெரும் முதலீட்டாளர்கள் அப்படின்றவங்க இப்போ நம்ம நினைக்கிறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம கமெண்ட்ஸ்லேயே கூட வந்திருக்கு, நான் அதை படித்து பார்த்துருக்கேன், தங்கம்லாம் வாங்குறதை நிப்பாட்டிட்டோம்னாலே போதும் gold குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சில வியூவர்ஸ் சொல்லுவாங்க. அது அவங்களுடைய கருத்து இல்லையா? பட் அது கிடையாது. டோட்டலில் வந்து அதிகமாக தங்கம் வந்து இறக்குமதி பண்ணுறது சைனாவும் நம்மளும். நம்ம இதில் வந்து அது வந்து எழுநூற்றி ஐம்பது டன் இறக்குமதி பண்ணுறோம். அதில் வந்து பெரும்பகுதி பாதிக்கு அளவுக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது டன் வந்து நகைகளாக போகுது. அதில் பெரும்பகுதியானது தென்னிந்தியாவுக்கு வருது. தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, நம்மளை சுற்றி இருக்க கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி எல்லாமே வருது. இப்படி போகும் பட்சத்தில் தங்கத்தினுடைய தேவைகள் இங்கே இருக்குதான். ஆனால் அதை விட நிறைய கன்சியூம் பண்ணுறவங்க, நிறைய வர்த்தகம் பண்ணுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும் முதலீட்டாளர்கள். அவங்களுடைய எண்ணங்கள் எப்பயுமே எப்படி இருக்கும்னா லாபம் லாபம் லாபம், அந்த லாபத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கும். மற்ற ட்ரேடில் ஒரு டெபாசிட் போட்டிருப்பாங்க, பேங்க்கில் இருப்பு வச்சுருப்பாங்க, டெபாசிட்டில் ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் குறையுது அப்படின்னா உடனே அதை எடுத்து ஷிஃப்ட் பண்ணி தங்கத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. அது ஷார்ட் டேர்மோ லாங் டேர்மோ இந்த மாதிரி டிமாண்டு வர வர தான் தங்கத்தினோட விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், முதல்லலாம் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் தங்கத்தில் இம்பேக்ட் இருந்துச்சு. இன்றைக்கி வரும் காலங்களில் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாலே உடனே இங்கே தங்கத்தினுடைய இம்பேக்ட் ஆகுது. நாளைக்கு இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்ற மாதிரி. அதனால் இனி இந்த ஏறிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரீசன் கடந்த ஒரு ஆறு மாதங்களாக பார்த்திங்கன்னா ட்ரம்ப்பு, மற்ற ரீசன்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. இந்த ட்ரம்ப் இந்த ஐம்பது சதவீதம் வரி விதிச்சதுனால இப்போது தொடர்ந்து ஒன்பதாயிரத்தி இரநூறுவா இருந்த தங்கம் இன்றைக்கி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா ஒரு கிராம் அப்படின்ற அளவுக்கு வந்துச்சு. அப்படி அது பார்த்திங்கன்னா ஆறு நாற்பத்தெட்டு நாலாயிரம் ரூபா நாலாயிரத்தி எட்நூறுரூவா ஒரு சவரனுக்கு கூடியிருக்கு இந்த காலகட்டத்தில் மட்டுமே. இனியும் கூட அது அப்படியே அந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணும்.
அதுவும் இந்த மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து, இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த நாலு நாள்லேயே நானூறு ரூபாய் பக்கத்தில் வந்துருச்சு.
ரெண்டு நாளில் ரெண்டு நாள்லேயே ஒரு கிராமுக்கு நூறுரூவாயும், அதாவது ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா இருந்துச்சு. அடுத்து ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்தது. இன்றைக்கி நிலவரப்படி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா. அப்போ ஒரு சவரன் ஒன்றுக்கு எட்நூறுரூவா இந்த இரண்டு தினங்களில் மட்டுமே. இது மாதிரி நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் போகுது தங்கத்தினுடைய விலை. ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட். இப்போ இந்த எட்டு மாத காலத்தில் மட்டுமே முப்பத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ அப்படின்றக்கப்போ பத்தாயிரன்றது பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா மக்களும் இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க மன இண்டுக்கு. நம்ம ஆரம்பத்தில் சொல்கிறப்போ ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி இந்த கருத்தை சொன்னோம். அடுத்த நிலவரப்படி இந்த மாதிரி வரும், இந்த வருட இறுதிக்குள்ளேயே பத்தாயிரன்றதை தொடும் அப்படின்றப்போ பத்தாயிரம் வருமா அப்படின்னாங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னா அதே மாதிரி இன்றைக்கி நிலைமைக்கு வந்தாச்சு. சில டைம், எல்லா டைமே ஏறும்னு சொல்ல முடியாது, சில சில காரணங்களில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்தியா வந்து ஒரு பதிலடி கொடுத்து அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தாலோ, இல்லை இந்த பேச்சுவார்த்தை ஏற்பட்டு இதனுடைய தாக்கம் ஐம்பது சதவீதம் குறைச்சாலோ, அப்போ கொஞ்சம் சின்ன கரெக்ஷன், அது கூட பெரிய கரெக்ஷன் இல்லை, சின்ன கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் தற்காலிகமான ஒரு கரெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லலாம்.
தங்கம் வந்து விலை ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐந்தில் விற்கிற இந்த சூழலில் தங்கம் வாங்கக்கூடிய பெண்களுக்கு, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நடுத்தர வர்க்கத்தில் தங்கத்தை ஒரு சேமிப்பாக கருதக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன?
இல்லை, என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்காக சேர்க்குறீங்களா, இல்லை உங்களுக்காக வாங்குறீங்களா, இல்லை ரெண்டு பேருக்கும் பயனடையக்கூடிய விஷயத்தில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஆபரணமாக போயிடணும். உங்களுக்கு என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ, சில பேருக்கு நீண்ட நாள் ஆசையாக இருக்கும், நான் ஒரு தோடு இப்படி வாங்கணும், மோதிரம் இப்படி வாங்கணும், வாங்கி பார்க்கணும் அப்படின்றவங்க அதை வாங்கி அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பாஸ் ஆன் பண்ணலாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு. எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் போட்ட நகை இருக்குது, ஐம்பது பவுன் நூறு பவுன் இருக்குது, அதை பற்றி எனக்கு புதுசாக வாங்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு காயின் அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். அதில் சேதாரம் கம்மி, அந்த மாதிரி வாங்கி, ஏன்னா அவங்களுடைய ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால் அந்த மாதிரி காயினாக வாங்கி வைக்கலாம். ஆக மொத்தத்தில் gold அப்படின்றது நீங்கள் காயினாக வாங்கினாலும் சரி, ஆபரணமாக வாங்கினாலும் சரி, இ gold நீங்கள் சொன்ன மாதிரி வாங்கினாலும் சரி, டிஜி gold அப்படி வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி எந்த வடிவில் வாங்கினாலும் தங்கத்துக்குன்னு ஒரு முக்கிய பங்கு நீங்கள் அளிக்கலாம். ஏன்னா அதனுடைய க்ரோத் ரேஷியோ வந்து பெருகிட்டே போகுது. வாங்க இயலாதவர்கள் வேணால் சொல்லலாம், இல்லை அது மேலே வெறுப்பு இருக்கவங்க சில பேர் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பொருளாதார நிபுணர்லாம் பார்த்திங்கன்னா, நானும் அவரும் தூர்தர்ஷனில் பேட்டி எடுக்கிற பொதிகையில் எடுக்கிறப்போ அவர் சொல்கிறார், தங்கத்தெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ப்ரொடக்டிவிட்டியே இல்லைங்க, இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாயை தாண்டாதுங்கன்னாரு. கிராம் ரெண்டாயிரம் ரூபா. நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு ஏங்க நீங்கள் வந்து ஒரு தங்க வியாபாரியோ இல்லை தங்கத்தை பார்த்தாலே எதிரியாகவே இப்படியே கேட்குறேன், எதிரியாகவே நீங்கள் நினைக்காதீங்க, இது சாமானியர்களுக்கு போய் சேரணும். உங்கள் பேச்சு ரெண்டாயிரம் ரூபா தான் தாண்டாது தாண்டாதுன்னீங்கன்னா இதை நினச்சி இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா விட்டுருவாங்க. அப்படிலாம் கிடையாது சார், கண்டிப்பாக இது ஏறும். நீங்கள் சொல்ல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு வேணால் அது மாதிரி இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி இல்லை, வாங்கி பத்து கோடி ரூபாய்க்கு தங்கத்தை புதைக்கி வச்சோன்னா அந்த பத்து கோடி தான் வந்து அதுலேருந்து அடுத்த வராது, அதோட வேல்யூ வேணால் ஏறிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு புறம் இருக்க ரேட்டு கிடு கிடு கிடுன்னு ட்ராவல் ஆகி இன்றைக்கி வந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது வந்து இன்னும் அடுத்த ஐந்து வருடத்திலேயே ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை தொடுவோம் அப்படின்றது அடுத்த நெக்ஸ்ட் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதை எல்லாருமே அப்படி ஆமோதிச்சுட்டு தான் இருக்காங்க, பொருளாதார வல்லுநராகட்டும் வியாபாரிகளாகட்டும்.
தங்கம் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.
விளக்கேத்தும் எண்ணெய்னாலே.
Nakshatra.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.